விஜய் கட்சியின் முதல் மாவட்ட த நிர்வாகிகள் கூட்டம் புறக்கணித்து சினிமா படப்பிடிப்பில் சென்ற விஜய். இதுதான் விஜயுடைய அரசியல். பனையூர் பங்களா அரசியலால் காணாமல் போகும் விஜய் கட்சி. Desiya Paarvai சேனல் நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் ராணிப்பேட்டையில் இருக்கேன். இன்றைக்கி என் பகுதியில் கூட பார்த்தேன், பொங்கல் வாழ்த்துலாம் போட்டு விஜய் கட்சி நிர்வாகிகள் பேனர் வச்சுருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் கட்சி நிர்வாகிகள் யாரும் இல்லை, அவங்கவுங்களாம் ரசிகர்கள்லாம் கட்சி உறுப்பினருங்க ஃபோட்டோ போட்டுருக்காங்க. எல்லாம் முப்பதுக்குள்ளே இருக்கவங்க தான். எனக்கு தெரிந்த முகமே நிறையா இருக்குது. ஆனால் இன்றைக்கு தான் விஜய் கட்சிக்கு முத முதல்ல மாவட்ட நிர்வாகிகள்லாம் போட்டு தேர்தல் மூலம் நடத்தி, அது என்னன்னு நமக்கு தெரியும், நடத்தி அவங்கள வச்சு ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் இதை விஜய் புறக்கணிச்சிட்டார். புறக்கணிக்கல, அவர் சினிமா படப்பிடிப்புக்கு போயிட்டார். புஸ்ஸி ஆனந்த் மற்றவங்க தான் நடத்துகிறாங்க. விஜய் கட்சியுடைய மொதல் நிர்வாகிங்க, அதுவும் ஒரு வருஷம் விஜய் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது, ஒரு தேர்தலே போயிருக்கு. இவர் இப்போ திடீர்னு தூக்கி எழுந்து நீ இந்த மாவட்ட நிர்வாகிகளை அறிவிச்சிருக்கார் ஒரு வருஷம் கழிச்சு. சரி, ஒரு கட்சி நிர்வாகி அறிவிக்கிறது வரவேற்கத்தக்கது, வரவேற்போம். ஆனால் இவர் சினிமா போயிட்டா எப்படி? இவன் அவ்வளோ பெரிய அரசியல் தலைவரா? நிர்வாகிகளை போடவே ஒரு வருஷம் ஆயிருக்கு. இவர் கட்சி நான் எத்தனை தடவை ஆட்சியை பிடிச்சிருக்கு? கருணாநிதியாக இருந்தால் எப்பயுமே அடிக்கடி வந்து பார்ப்பார், ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டியும். ஜெயலலிதா அவங்க ஸ்டைல் வேறு, பிஜேபியிலேருந்து எல்லா கட்சியும் அப்படி தான் இருப்பாங்க. இவர் தலைவருக்கும் தொண்டருக்கும் சம்மந்தமே இல்லைன்னா இது என்ன காங்கிரஸ் கட்சியா? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரிலாம் இருந்தால் அது எப்படி ஒரு கட்சியாக இருக்க முடியும்? அப்போ விஜய் பொறுத்த வரைக்கும் எப்படியும் அரசியல் சட்டம் அது எதாவது கூட்டணி வச்சு ஏதோ சீட்டு ஒரு நாலு சீட் பத்து சீட் வாங்கி பண்ணி இருந்துப்போம். எடப்பாடி ஒரு பாஞ்சு சீட் கொடுத்தா கொடுப்பாரு. அரசியல் சட்டம் காட்டி சினிமா இப்போ திரும்ப போயிடலாம், சினிமாவில் கவனம் செலுத்துறாரு போல் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, இப்போ கடைசி படம் இருபத்தாறுக்கு மேலே வராதுன்னு இருக்காரு. நீங்கள் எதனா பண்ணிக்கோங்க. மாவட்ட நிர்வாகி கூட்டத்தில் நீங்கள் தானே தலைவர், உங்களை உங்கள் ரசிகர்கள் தானேங்க, நீங்கள் தானேங்க வீர உரையாற்றி எல்லாம் பண்ணணும். இது ஏன் நீங்கள் புறக்கணிக்கிறீங்க? இதுதான் விஜய் கட்சியுடைய நிலைமை. நன்றி, வணக்கம்.